எல்லாருக்குமே தங்களுக்கு பிடிச்ச நபரோட பிடிச்ச இடத்துல பிடிச்ச விஷயங்கள் இருக்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனா எல்லாராலையும் அப்படிப்பட்ட ஒரு life ஐ வாழ முடியுதா? இன்ஃபேக்ட் இப்போ உங்களுக்கு 40 வயசுக்கு மேல ஆயிருந்தா நம்ம life கண்டிப்பா நம்ம நினைச்சபடி இருக்க போறது இல்லை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டு உங்க life ஐ வாழ தொடங்கியிருப்பீங்க. ஆனா நீங்க பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உங்க life ஓட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீங்களா செதுக்குனதுதான். இது நம்புறது பல பேருக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனாலும் அதுதான் உண்மை. இதை எப்படி நாம செஞ்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நாம ஒரு யூனிவர்சல் லா பத்தி முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் ஈர்ப்பு விதி, Law Of Attraction. நீங்க இந்த விதியை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கிறப்பதான் ஏன் இப்படியான ஒரு வாழ்க்கையை நம்ம உருவாக்கி இருக்கோம், எப்படி இந்த வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச விதத்துல நம்ம மாத்தி அமைக்கலாம் அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஈர்ப்பு விதி பத்தி நிறைய அவேர்னஸ் உருவாகி இருக்கு. ஆனா நிறைய பேரு பேசுறது, ஃபாலோ பண்றது எல்லாமே இந்த ஈர்ப்பு விதி சம்பந்தமான சில டெக்னிக்ஸ் தான். சில பேர் இந்த டெக்னிக்ஸை எடுத்துட்டு அவங்க life ல யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குதுன்னா மேலும் மேலும் இந்த டெக்னிக்ஸை மற்ற விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணி பாக்குறாங்க. சில பேர் இதே டெக்னிக்ஸை அவங்க life ல யூஸ் பண்றாங்க, அப்படி ரிசல்ட்ஸ் கிடைக்கலன்னா இந்த மொத்த விஷயமுமே ஏதோ ஒரு ஏமாத்து வேலை, இது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஈர்ப்பு விதியுடைய அடிப்படை விஷயங்களை பத்தி சரியான புரிதல் இல்லாம இந்த முயற்சியில இறங்குறது தான். Law Of Attraction பத்தின தெளிவான புரிதலோட ஒருத்தர் இந்த முயற்சியில இறங்குறப்போ அவங்களால அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சரியா கிரியேட் பண்ண முடியும். சம்டைம்ஸ் சொல்ல போனா அவங்க இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அந்த டெக்னிக்ஸ்க்கெல்லாம் அவசியமே கூட இல்லாம போயிடும். இது ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸா இருக்க போது ஒவ்வொரு வீடியோலையும் Law Of Attraction பத்தின முக்கியமான விஷயங்களை நாம ஆழமாவும் ரொம்பவே டீட்டெயில்டாவும் பார்க்க போறோம். உங்களுக்கு ஏற்கனவே Law Of Attraction பத்தி தெரிஞ்சிருந்தாலும் இந்த வீடியோஸ் ஒவ்வொன்னையும் ஓப்பன் மைண்டடா பாருங்க. உங்க வாழ்க்கையவே மாத்தி போடக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு இதுல இருந்து கிடைக்கலாம். இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் இந்த Law Of Attraction பத்தி பேசுறதுனாலயே சில பேருக்கு என்ன விதமான புரிதல் இருக்குன்னா, இந்த ஹோல் கான்செப்டுமே ஏதோ இப்பதான் உருவாகி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. 1687ஆம் ஆண்டு ஐசக் நியூட்டன் புவி ஈர்ப்பு பத்தி முதல் முதல்ல உலகுக்கு சொன்னார். அவர் சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் புவி ஈர்ப்பினுடைய தாக்கம் இந்த உலகத்துல இல்லாம இருந்துச்சா என்ன? இல்ல இல்லையா? அதே போலதான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனும். வில்லியம் வாக்கர் அட்கின்சன் அப்படிங்கிறவரு 1907ஆம் ஆண்டு முதல் முதல்ல இந்த Law Of Attraction அப்படிங்கிற டேர்மை அவரோட புக்ல அறிமுகப்படுத்தினார். ஆனா இந்த விதியின் தாக்கம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் உருவான காலத்துல இருந்தே இருக்கு.
நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும், உங்களுக்கு இந்த விதியை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் தெரியலனாலும், உங்க வாழ்க்கையிலையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய தாக்கம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. உங்க அனுபவத்துல வர்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாடியும் இருக்கிறது இதே Law Of Attraction தான். நீங்க உங்களுடைய life ஐ ஆழமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் சந்தோஷமானதாகவும் வாழணும்னு நினைச்சீங்கன்னா இந்த Law Of Attraction பத்தின அவேர்னஸ் கண்டிப்பா உங்களுக்குள்ள இருக்கணும். முதல்ல ஈர்ப்பு விதினா என்ன? இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களுமே சக்தியின் வெவ்வேறு வடிவங்கள் தான். We are all different energy forms. நாம இங்க நாமன்னு சொல்றது ஹியூமன்ஸை மட்டும் கிடையாது. ஹியூமன்ஸ், அனிமல்ஸ், நம்மளை சுத்தி இருக்கிற பொருட்கள், உயிர் உள்ளது உயிர் இல்லாதது, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் சேர்த்துதான். இது எல்லாமே எனர்ஜியின் பல பல வடிவங்கள் தான். எனர்ஜி அப்படின்னாலே எப்பவுமே அது வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த ஈர்ப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு விஷயமும் தனக்கு ஒத்த அதிர்வலை உள்ள மற்ற விஷயங்களை தன்னை நோக்கி ஈர்த்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது லைக் அட்ராக்ட்ஸ் லைக். நம்ம வாழ்க்கையில நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற எந்த ஒரு விஷயமுமே தற்செயலானது கிடையாது. நாம தான் நம்மளுடைய அதிர்வலைகள் மூலமா அந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில ஈர்த்துக்கிட்டே இருக்கோம். இதை நாம எப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் நமக்குள்ள சில உணர்வுகளை ஏற்படுத்துது. இந்த உணர்வுகள் அதிர்வலைகளா வெளிப்படுது. இந்த அதிர்வலைகள் இந்த அதிர்வலைகளுக்கு ஒத்த விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருது. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நாம இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்க மனிதர்கள், பார்த்துட்டு இருக்க விஷயங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற சர்க்கம்ஸ்டான்சஸ், இது எல்லாத்தையுமே வச்சு இந்த வாழ்க்கைய உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த நொடியில கூட நீங்க உங்க வாழ்க்கைய உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கீங்க. இந்த ஈர்ப்பு விதி உங்களுடைய எண்ணங்களுக்கும் அதிர்வலைகளுக்கும் ஏத்தபடியான விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே தான் இருக்கு. அது உங்களுடைய எண்ணங்களுக்கான ரெஸ்பான்ஸை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நான் இப்படி சொல்றப்பயே நிறைய பேர் மனசுல என்ன தோணி இருக்கும், நான் கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு life ஐ கனவுலையும் நினைச்சு பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி இந்த மாதிரியான ஒரு மோசமான life ஐ எனக்காக அட்ராக்ட் பண்ணியிருப்பேன், நிச்சயமா இது பாசிபிளே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க life ல இருக்கிற எந்த விஷயத்தையும் உங்களுடைய அனுமதி இல்லாம யாராலையும் உள்ள திணிக்க முடியாது. உங்க life ல இருக்கிற திங்ஸ்க்கான ஆர்டரை இன்னொருத்தர் கண்டிப்பா பண்ண முடியாது. ஸோ நீங்க தான் அதை உங்களுடைய அவேர்னஸ்ல இல்லாமலேயே அந்த விஷயங்களை ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. அதுதான் உங்களுடைய ரியாலிட்டிலையும் இப்ப காமிச்சிட்டு இருக்கு. ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கை அவங்க விருப்பப்பட்டபடி இருக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய ஃபோக்கஸ் அவங்க பெரும்பாலான நேரத்துல அவங்களுக்கு எது தேவையில்லை அப்படிங்கிறது மேலதான் வைக்கிறாங்க. நம்மளுடைய தாட்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய சமயங்கள்ல எனக்கு இது வேணாம், எனக்கு அது வேணாம், எனக்கு இப்படிப்பட்ட பீப்புளை பார்க்க வேணாம், எனக்கு இப்படிப்பட்ட அனுபவங்களே வாழ்க்கையில வேணாங்கிறதுலதான் அதிகமா நம்ம கவனம் செலுத்துறோம். ஆனா இந்த யூனிவர்ஸை பொறுத்த அளவுல அதுக்கு நீங்க எதை வேணும்னு சொல்றீங்க, எதை வேணாம்னு சொல்றீங்கன்னு தெரியாது.
எங்க நீங்க ஃபோக்கஸ வைக்கிறீங்க அப்படிங்கறத தான் அது கவனிக்கும். நீங்க உங்களுடைய ஃபோக்கஸ உங்களுக்கு பிடிக்காத மேனேஜர் மேலேயும் உங்களுக்கு பிடிக்காத கார் மேலேயுமே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது என்ன நினைக்கும்னா, இந்த விஷயங்களை தான் நீ உன் வாழ்க்கையில வேணும்னு நினைச்சிட்டு அது எல்லாத்தையும் அதிகப்படியா உங்களுடைய ரியாலிட்டியில கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மேக்னெட்டா உங்களை நீங்களே கற்பனை செஞ்சு பாருங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோம்னா, ஒருத்தவங்க குண்டா இருக்காங்க, அவங்க அவங்களுடைய உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க தாட் வைஸ் ஃபீலிங்ஸ் வைஸ் அவங்கள குண்டானவங்களாவே தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவை கண்ணாடியை பார்க்கும் போதும் நான் எவ்வளோ குண்டா இருக்கேன், எவ்வளோ அசிங்கமா இருக்கேன், என் உடம்பு ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை தான் அவங்க மைண்ட்ல ஓட்டிகிட்டே இருக்காங்கன்னா அவங்களால எந்த காலத்திலையும் ஒல்லியான ஒரு உடல் தேகத்தை அட்ராக்ட் பண்ணவே முடியாது. இப்படிதான் நிறைய பேரு தன்னுடைய life ல பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய டெய்லி life தாட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, நான் ஏன் இப்படி எப்பவுமே ஏழையா இருக்கேன், இந்த ஆண்டவன் இப்படி என்னை ரொம்ப சபிச்சுட்டானே, நான் இதே நிலையில தான் இருக்க போறேனா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய எண்ணம் சுத்தி சுத்தி அவங்களுடைய அந்த கரண்ட் life லயும் ஏழ்மையிலையுமே தான் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுடைய தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் அவங்களுடைய புவர் life ஐ பத்தியே தான் இருக்குன்னா அவங்க கண்டிப்பா அவங்க ஆசைப்படுற அந்த ரிச் life ஐ அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ Law Of Attraction ஐ உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க மாத்த வேண்டியது உங்களுடைய தாட்ஸையும் அந்த தாட்ஸ் ஏற்படுத்துற ஃபீலிங்ஸையும் தான். நீங்க உங்க life ல உங்களுடைய ஃபோக்கஸை எதன் மேல வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் தான் எக்ஸ்பேண்ட் ஆகும், அந்த விஷயங்கள் தான் உங்களுடைய ரியாலிட்டியில வரவும் தொடங்கும். இப்படி நான் சொல்றப்பயே நிறைய பேர் மைண்ட்ல ஒரு பயமும் இந்நேரத்துக்கு உருவாக தொடங்கி இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய சமயங்கள்ல நம்மளுடைய ஃபோக்கஸை நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் மேலதான் வைக்கிறோம். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கீங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் இந்த கார் சரியான டைம்ல நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும்ன்றத பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். இந்த கார் ஒருவேளை சரியான டயத்துக்கு போகலன்னா, ஒருவேளை ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிட்டா, ஒருவேளை இப்படி ஆயிட்டா, ஒருவேளை அப்படி ஆயிட்டான்னு பல விதமான நெகட்டிவ் திங்கிங் தான் நம்ம மைண்ட்ல பல நேரங்கள்ல ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பல சமயங்கள்லயுமே life ல நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்கிறது கிடையாது. எந்தெந்த விதத்துல எல்லாம் ஒரு விஷயம் தப்பா போகுமோ அப்படிங்கறத நினைச்சுதான் நாம பயந்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம பயங்கள் எல்லாமே ரியாலிட்டிக்கு வந்துட்டா நம்ம life என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசுல இப்ப வந்திருக்கும். ஆனா இதுக்குதான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு தருது. அது என்னன்னா, நம்ம நினைக்கிற எல்லா விஷயமுமே உடனடியா நிறைவேறது கிடையாது. அங்க ஒரு டைம் பஃபர் இருக்குது. நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் நிறைவேறதுக்கும், எந்தெந்த விஷயங்கள்லாம் நடந்துருமோன்னு நினைச்சு பயப்படுறோமோ அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். இந்த காலகட்டத்துக்குள்ள நாம நம்மளுடைய எண்ணங்களை மாத்திக்கலாம். அந்த மாத்துறது மூலமா நம்மளுடைய அந்த நெகட்டிவ் தாட்ஸையும் நம்ம சரியான திசையில வழி நடத்தலாம். அப்படி வழி நடத்துறப்போ நமக்கு தேவையான விஷயங்களை நாம அட்ராக்ட் பண்ண தொடங்குவோம். இன்னும் ஒரு முக்கியமான புரிதல் Law Of Attraction பத்தி நம்மளுக்கு தேவையா இருக்கு. இந்த உலகத்துல நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள், பிடிச்ச சம்பவங்கள், பிடிக்காத சம்பவங்கள்னு எல்லாமே இருக்கதான் செய்யும். ஆனா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் இதுல இருந்து எடுத்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ நிறைய பேரு நியூஸ் பாக்குறேன், சோசியல் மீடியால போஸ்ட் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் இன்சிடென்ட்ஸை தொடர்ந்து கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க கன்சியூம் பண்றப்போ என்ன மாதிரியான எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும்னா, பாரு இந்த உலகம் எப்படி இருக்குன்னு, பாரு திருடங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க, கொள்ளைக்காரங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க, ஏமாத்தி பிழைக்கிறவங்க எத்தனையோ பேர் அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களாதான் இவங்களுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். இப்படி வர்றப்ப என்னன்னா, இவங்களே அறியாம அந்த எக்ஸ்பீரியன்சஸை இவங்களுடைய life ல அட்ராக்ட் பண்றாங்க. இந்த விஷயத்த இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போறீங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்ல அதிகப்படியான பொருட்கள் இருக்கு. உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் அந்த சூப்பர் மார்க்கெட்ல இப்ப இருக்கு. நீங்க உங்க பாஸ்கெட்டோட அந்த ஒவ்வொரு லைன்லயும் போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களும் அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்கதான் செய்யும். உடனே நீங்க போய் அந்த ஓனர் கிட்ட இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு தேவை கிடையாது, இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால இது எல்லாத்தையும் முதல்ல இந்த கடையில இருந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல இல்லையா? உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எங்கெங்க இருக்கோ அங்க மட்டும் போவீங்க, அந்த விஷயங்களை ஷாப் பண்ணுவீங்க, ஷாப் பண்ணிட்டு அழகா வீட்டுக்கு வந்துருவீங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி தாங்க இந்த பிரபஞ்சமும். இந்த பிரபஞ்சத்துல நம்மளுக்கு தேவையான விஷயங்களும் இருக்கும், தேவையில்லாத விஷயங்களும் இருக்கும். ஆனா நாம நம்ம life ல என்ன விஷயம் வேணுமோ அதை மட்டும் ஷாப் பண்ணி நம்மளுடைய life ஐ நிரப்பிக்கணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸை வைக்கிறோம். அந்த விஷயங்களையும் சேர்த்து ஷாப் பண்ணி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றோம்னா நாம தொடர்ந்து சஃபர் ஆகிட்டே தான் இருப்போம். அதனால நீங்க உங்க life க்காக என்னென்ன விஷயங்களை ஷாப் பண்றீங்க அப்படிங்கிறதுல இனிமே கவனமா இருங்க. Law Of Attraction பத்தின இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸ்ல ஒவ்வொரு வீடியோவோட முடிவுலையும் இந்த கான்செப்டை நீங்க இன்னும் சரியா உள்வாங்கிக்கவும் உங்களுடைய டெய்லி life ல கடைபிடிக்கவும் உங்களுக்கான ஒரு டாஸ்கை நான் கொடுப்பேன். அந்த விஷயத்தை நீங்க அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. அந்த டாஸ்க் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது யார் யார் life ல எல்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க இந்த Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டாஸ்க் என்னன்னா, உங்களுடைய எண்ணங்கள் மேல உங்களுடைய கவனத்தை வைக்க போறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பொதுவா எதன் மேல இருக்கு? உங்களுக்கு தேவையான விஷயங்கள் மேல இருக்கா, தேவை இல்லாத விஷயங்கள் மேல இருக்கா? இது எல்லாத்தையும் கவனிச்சு ஒரு நோட்ல எழுதிட்டு வர போறீங்க. உங்களுடைய கவனம் அதிகப்படியான நேரத்துல உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் மேல இருக்குன்னு தெரிஞ்சா அந்த நொடியே அதை உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை நோக்கி திருப்ப போறீங்க. இதுதான் உங்களுக்கான இன்றைய டாஸ்க். உங்க life ல நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற இந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் எப்படி நமக்கு ஏத்த விதத்துல மாத்திக்கிறது அப்படிங்கறத தான் நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். அதனால தொடர்ந்து இந்த வீடியோ சீரீஸை பாருங்க. முக்கியமா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அந்த வீடியோ வந்தோடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அந்த பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.